என்னென்றால் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல அஞ்சு ஸ்டெப் இருக்கு. அந்த ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப்பை சொல்லுங்க ஏழுமண்டா. நீங்க எம்எஸ்சி முடிச்சதுல வந்து நீங்க நான் முடிக்கலையோ அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்கு ஏழுமண்டா சொல்லுங்க.
நீங்கள்
Give me a second, give me a second. I will teach you project management. நீங்க ஒரு போட்டு நீங்கள் ஒரு இதுல என்னென்றால் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பரிதாபங்கள் போட்டீங்க, அதுக்கு பதில் சொல்றேன் நான். என்னண்டா ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல அஞ்சு ஸ்டெப் இருக்கு. முதலாவது இனிஷியேஷன். அது எம்எஸ்சில project management படிக்க.
அதை நான் சொல்லும் M S C medical administration நீங்க இன்னும் முடிக்க இல்லை, சரியா?
Wait, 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 let me speak. Let me speak.
நீங்க அதை பற்றி கதைக்க இல்லாத எனக்கு படிப்பிக்க வேண்டாம், சரியா?
Wait, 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 wait. Honourable doctor, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நாங்க பிளான் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம், சரிதானே?
சரியா? என்ன
நாங்கள் பிளான் பண்ணினதை அது பொறு, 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 wait, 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 wait.
நீங்க
Wait, wait, wait.
சரியா? இதை இடம் இல்லை. இது வந்து மக்களோட பிரச்சனையை பற்றி கேட்க வந்த இடம், சரியா?
பொதுமக்கள்கிட்ட கேட்கிறேன் நான். இல்ல இல்ல listen, listen.
இங்க வைவா ஒன்றும் இல்லை, சரியா?
No, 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 listen. You said, you said yourself.
உங்களோட வைவா நீங்க அங்க முடியுங்க போய். No no no, I can't.
No, no, doctor, you said yourself.
This is the
Nallur பிரதேச செயலகத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜாவுக்கும் இடையிலே முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. இருவரும் கருத்து பரிமாற்றங்களின் போது முரண்பட்டு கொண்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதன்போது ராமநாதன் அர்ச்சுனா ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி தெரியுமா, அதனுடைய ஐந்து வகைகளை தெரியுமா என்றெல்லாம் கேள்வி எழுப்ப வைத்தியர் பவானந்த ராஜா எனக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிப்பிக்க வேண்டாம், இது ஒன்றும் வைவா கிளாஸிலே என்றெல்லாம் சொல்லி அதில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அடுத்ததாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் என்ற விடயத்தில் வந்து நீண்ட காலமாக எமது பிரதேச பிரதேசத்தில் வந்து அஹ், அடுத்த slide. அந்த ம- செப்பனிடப்பட வேண்டிய ப- புகையிரத கடவைகள், அதாவது பாதுகாப்பு.
நான் ஜே நைன்டி த்ரீ பிரிவுக்குட்பட்டது அரியலை சனசமூக நிலையம். எமது பகுதியில் வந்து இந்த புகையிரத பாதை அமைக்கப்படும் பொழுது முன்பு இருந்த அந்த போக் அகற்றப்பட்டு அது இல்லா.
காலத்துல மிக வெள்ளம் நின்றிருக்குது. நான் நினைக்கிறேன் பிரதேச நல்லூர் பிரதேச சபைக்கு நான் தெரியும் முயற்சி செய்தவை. அந்த வீதியை கேகேஎஸ் வீதியை போடும் பொழுது ஏற்பட்ட பிரச்சனையால அந்த இது இருக்குது. அதை போடைக்கு அவர்கள் கவனிச்சிருக்கணும். கீழால அந்த பெரிய வாய்க்கால் அங்கால் பக்கம் போற வாய்க்காலுக்குள்ள அந்த தண்ணியை கொண்டு வர மாதிரி செய்திருக்கலாம். அப்ப பிரதேச சபை அதை அப்படி செய்ய இயலாது. ஆர்டிஏ ஏதாவது முயற்சி செய்தால் அந்த தண்ணியை அவ்வாறோ அல்லது சம் ஒன்றை போட்டு செய்யறதையோ செய்யலாம். மற்ற இந்த பிரச்சனைகளை நாங்கள் இப்படி இதுல நேரத்தை வீண்விரயம் செய்யாமல் கிராம மட்டங்கள்ல ஒவ்வொரு நாற்பது ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி இந்த கலந்துரையாடலை வச்சு அவர்கள் ஒருமித்த கருத்தாக இதுக்குள்ள கொண்டு வந்து எல்லா இதுல தலைவர் சொன்னது போல எல்லா நிறுவனங்களும் ஒரு ஒரு கை நீட்டாமல் நாங்கள் எல்லா நிறுவனமாக சேர்ந்து எங்களுக்கு மக்களுக்கு மக்களுக்குரிய பிரச்சனையாக இதை கருதி செயல்பட்டமாக இருந்தால் இது ஆரோக்கியமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி சத்தியமூர்த்தி ஐயா.
எங்களுக்கு மொத்தம் இருக்கிற மொத்த காசு வந்து ஐயாயிரம் மில்லியன். அதை டிவைட் பண்ணுவோம் பத்தால, சாரி அஞ்சால டிவைட் பண்ணுவோம், அஞ்சு டிஸ்ட்ரிக்ட். அப்போ எங்களுக்கு ஆயிரம் மில்லியன் தான் யாழ்ப்பாணம் வரும்.
அந்த ஆயிரம் மில்லியனை பத்து பிரதேச சபைக்கும் பிரிச்சா ஒரு பிரதேச சபைக்கு நூறு மில்லியன் தான் வரும். ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு இருபது மில்லியன் தேவைன்னு சொல்லி சொன்னவர் ரோட்ல. அதை திருப்பி நாங்கள் இருபதால பிரிச்ச மாட்டோம், அஞ்சு கிலோமீட்டர் ரோட் போடுறேன்டா கிட்டத்தட்ட நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் ரோட் தான் யாழ்ப்பாணத்துல போடலாம், அதாவது நல்லூர்ல போடலாம். நான் சொல்ற கணக்கு விளங்குதா உங்களுக்கு? ஸோ நாங்கள் இப்போ எடுக்கிறது வந்து ஐயாயிரம் கிலோமீட்டருக்குரிய இதை எடுத்து கொண்டிருக்கிறோம். ஏனண்டா இது எலெக்ஷனுக்காண்டி உங்களுக்கு வடிவாக விளங்கும். சிம்பிள் மேத்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஐயாயிரம் மில்லியன் மொத்தமா எங்களுக்கு யாழ் வடக்கு வடக்கு மாகாணத்துக்கு தந்திருக்கு. அதை நீங்கள் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, அஞ்சால பிரியுங்கோ ஆயிரம் மில்லியன். அதை என்ன பாராளுமன்றத்தில் கதைக்க முடியல, அதுல இங்கே கதைப்போம். அந்த ஆயிரம் மில்லியனு அந்த ஆயிரம் மில்லியனு பத்து டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் இருக்கும் ரஜிவண்ணு, பத்து பிரதேச வரைக்கும் பிரிச்சா நூறு மில்லியன் தான் பெறும். அந்த பதினஞ்சு பை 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 என்னடா நீங்கள் இது எலெக்ஷனை நோக்கி செய்தது தானே, நான் இதை கதைப்போம். ஆயிரம் டிவைடட் பை பதினஞ்சு அப்படி பார்த்தா அறுபத்தாறு மில்லியன் தான் பெறும். இருபது மில்லியன் வேணும் ஒரு ரோட்டு கண்டு சொன்னவர். அப்ப அதை பிரிச்சா மூன்று கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம். நாங்கள் இப்ப கதைக்கிறதை கற்பனையில தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதை கதைங்கோ இன்றைக்காத ஒரு நாளைக்கு நாங்கள் இதை போடுவோம்.
இல்ல டாக்டர் அர்ச்சுனா நன்றி கருத்துக்கு. ஏனென்றால் இது மக்களின் நீண்ட கால கோரிக்கை. இது ஒரு நாள் நிறைவேற்ற இல்லை. நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வந்து நீண்ட காலமாக ஒரு வங்குரோத் திறந்த நாடு, நீண்ட காலமாக அபிவிருத்தி எதுவுமே இல்லாத நாடு. நாங்கள் இப்பொழுதுதான் அந்த அபிவிருத்தியை ஆரம்பித்திருக்கிறோம். இதுக்கு ரோட்டுக்கு என்று சொல்லியும் மாகாண சபைக்கு என்று சொல்லியும் வெவ்வேறு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று World Bank, Asian Development Bank என்ற ப்ராஜெக்டிலும் நிறைய இருக்கின்றது. எனவே வருகின்ற காலத்திலே இந்த ரோட்டுகளை நாங்கள் போட்டு முடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே மூன்று கிலோமீட்டரோ அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ நாங்கள் ரோட்டு ரோட்டை நாங்கள் உண்மையிலே போட வேண்டும். ஆனால் மக்களுடைய கோரிக்கை என்றது நியாயமானது, அதை நாங்கள் செவிசாய்க்க வேண்டும். அதை எங்கெங்கே நாங்கள் கொண்டு சென்று அந்த ரோட்டை போட முடியுமோ அதை நாங்கள் போட்டு முடிக்க வேண்டும். எனவே இது அரசியலும் இல்லை, ஒன்றுமில்லை. இது மக்களுடைய நீண்ட கோரிக்கை. அவர் நேற்றிருந்தால் பாராளுமன்றத்திலே எழும்பி இந்த நல்லூர் பிரதேச சபைக்கு இவ்வளவு காசு வேணும் என்று கேட்டிருக்க வேண்டும். அது இங்கே கதைக்க வேண்டிய விடயம் இல்லை.
பாராளுமன்றத்தில் நீங்க கதைக்க விட திட்டம் எனக்கு ஒரு கதைக்க விட
எனவே நான் இந்த நேரத்தை சொல்லுகின்றேன், நாங்கள் மக்களுடைய கோரிக்கைகள், இது இது ஒரு பிரதேச அபிவிருத்தி கூட்டம். இந்த கூட்டத்திலே மக்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ப்ரோபோசலாக தயாரித்து எங்களுக்கு தர வேண்டும். அதை நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே மக்களுக்கு சென்றதுக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். எனவே அதை நிச்சயமாக நாங்கள் ஏதோ ஒரு வழியிலே செய்வோம் என்று கேட்டு அடுத்த அஜெண்டாவுக்கு செல்லுங்கள்.
இதுல மொத்தமா ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த பத்து ரோட்டு அப்ரூவ் பண்ணி நாங்கள் அந்த ஸ்லைட் ஒரு எடுங்க.
நீங்கள்
ஏன்னா மக்களுக்கு ரியாலிட்டியை விளங்கப்படுத்தணும். நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறது வடையண்டா வடையை தான் சாப்பிடலாம், வடையை வச்சு கொண்டு தோசை சாப்பிடலாம். எடுங்க அந்த மேட்டர் ரோட்டை மொத்தம் பாருங்க. நயன்மார் ரோட் எத்தனை கிலோமீட்டர்? ஒன்று வருஷம் ஒன்று கிலோமீட்டர். மற்றது இப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே தான் முக்கியமான பிரதேச இதுல வந்து இருக்கிற அவ்வளோ ரோட்டும் வந்தா அஞ்சு வருஷம் அஞ்சு கிலோமீட்டர். ஸோ இந்த மூ இந்த பத்து கூட எங்களால் போட இயலாது. அதான் எங்கள்ட அரசாங்கத்திட்ட இப்ப இருக்கிற நிலைமை. இந்த பத்தையும் போட இல்லாம நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டருக்கு இது ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் இதை ஏன் சொல்றேன் என்றால் உங்களோட கஷ்டப்படுத்துறதுக்கோ இல்லை உங்களோட ஓட்டு இல்லாமல் படுறதுக்கோ இல்லை, நான் நல்லூர் பிரதேச சபையில போட்டியிடவும் இல்லை. இந்த இப்படியானது இப்படியானதுகளை பப்ளிக்கு சொல்லுங்க. உங்கள்ட்ட மூன்று கிலோமீட்டர் போடுறதுக்குரிய காசு தான் உங்கள்ட்ட இருக்கு. அந்த இப்போ உங்களுக்கே தெரியும், வவுனியாண்டால் அதை கூட எடுப்பினம். அதை விட உங்கள்ட கிராமப்புறங்கள் நோக்கிய அந்த திட்டத்தின்படி பார்த்தா நாங்கள் முல்லைத்தீவு, வவுனியா, மற்றது மன்னார், கிளிநொச்சிக்கு தான் கூட ஒதுக்குவோம். யாழ்ப்பாணத்துல நீங்க நினைக்கிற மாதிரி அந்த ஆயிரம் மில்லியன் கூட வரப்போறது இல்லை. அறுநூறு மில்லியன் வந்தால் ரெண்டு கிலோமீட்டர் தான் ரோட் போடப்படும். அடுத்த விஷயத்துக்கு போக வேண்டாம், டைம் வேஸ்ட், அவ்வளோ.
எஸ், இவருடைய கருத்துக்கு நான் மதிப்பளிக்கிறேன். அதே போன்று அவர் என்ன செய்ய வேண்டும் என்றதையும் அதை அந்த நிதியை எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் கருத்து கூற வேண்டும் என்று சொன்னால் அவரும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி. எனவே நீங்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மக்களுக்கு ரோட்டை போட்டு கொடுக்க வேண்டும். இதிலே விதண்டாவாதம் கதைக்கிறதுக்கு இடமில்லை. தயவு செய்து நீங்கள் ப்ரோபோசலை முன்வையுங்கள். நல்லூர் நல்லூருக்கு இவ்வளவு வீதி தேவைப்படுகின்றது, இவ்வளவு காசு தேவைப்படுகின்றதை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முன்வைப்போம். முன்வைத்து இந்த மக்களுக்கான வேலை திட்டங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இல்ல உள்ளூர் இல்ல பெற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்க என்ன கதைக்க விட இல்லை. பார்லிமெண்ட்ல கிட்டத்தட்ட எட்டு நாள் நிப்பாட்டி இருக்கிறீங்க, சரிதானே? நீங்கள் நான் கதைச்சா உங்களுக்கு நடுங்குதாண்டா. ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் கதைக்கிறது உங்களோட அரசாங்கத்துக்கே நடுங்குதாண்டா, அது அவமானம். அதை விட நான் கதைக்காத விடயங்களை பாராளுமன்றத்தில் உங்களோட பிமல் ரத்நாயக்க சொல்லி நான் சுவஸ்திகா அரலிங்கத்தை பற்றி ஒரு பர்சனும் கூட கதைக்கல. ஆனா நான் கதைக்காத விடயங்களை சொல்லி பிளான் பண்ணி சொல்லி தான் என்ன வே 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 let me talk let me talk.
அன்புக்குரிய நண்பர் பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு நன்றி.
ஏனண்டா நீங்க உங்களுக்கு பயம், உங்களுக்கு வே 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 இல்ல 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 நீங்க சொன்னீங்களோ நான் பாராளுமன்ற உறுப்பினர்.
இந்த விடயத்தை இது பாராளுமன்ற விடயத்தில் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அடுத்த நிகழ்ச்சி நிகழ்வுக்கு நீங்க செல்லுங்கள் செல்லுங்கள்.
வெயிட் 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 நீங்க சொன்னீங்க நான் பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்றத்தில் கதை காட்டி நான் கதைக்கிறது பொதுமக்களுக்கு விளங்கணும். ரெண்டு கிலோமீட்டர் போடுறதுக்காண்டி இந்த பிச்சைக்காண்டி நாங்கள் எத்தனை ஆயிரம் பேரை கூப்பிட்டு வச்சு எத்தனை மணித்தியாலம் காய்ச்சி கொண்டு இருக்கிறோம் உங்களோட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காண்டி. தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. உங்களால அந்த வார காசுல ரெண்டு கிலோமீட்டர் தான் போடலும். அப்ப இவ்வளவு ரோட்டும் போடுறது எப்படி, இவ்வளவு சிக்னல்ஸ் போடுறதும் எப்படி, இவ்வளவு போயிறத கடவையில் போடுறதும் எப்படி? ஏனென்றால் நாங்கள் எங்களோட கையில வீக்கத்தை பார்க்கணும். ஃபர்ஸ்டா கையில வீக்கத்தை பார்த்துட்டு தான் மோதிரம் எடுக்கணும். நன்றி, அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
இந்த நாங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த பிரதேச கூட்டம் கூடுறது தேர்தலுக்காக அல்ல. இது நாங்கள் இந்த இந்த கூட்டங்கள் கூடாக மக்களுடைய கருத்தை உள்வாங்கி எந்த அளவுக்கு நாங்கள் செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டும்.
ஆனா நான் வந்த தேர்தல் ஆனா ஆனா நான் வந்த தேர்தலுக்காண்டி ஏனென்றா உங்களால செய்யலாது.
அதுதானே.
நீங்கள் தேர்தல் விதிமுறைகளை மூடி இந்த மீட்டிங்ல போடுறீங்க. ஏனென்றா உங்களுக்கு இந்த சனம் மொக்குகளை நச்சு கொண்டு இதுல ஒருத்தனுமே மொக்கன் இல்ல. இதுல நாங்கள் போட்டுட்டு ஓட் வருமென்று பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லோ, நாங்கள் தான் மொக்கர். நான் இதுல அரசியல் கதைக்கல, ஏனென்றால் நான் ரியாலிட்டியா கதைக்கிறேன்.
அதை டாக்டர் அர்ச்சுனா அவர்களே, மக்கள் தீர்மானிப்பார் இந்த விடயத்தை.
இதே நீங்கள் என்ன கதைக்க விட்டா ஒரு நிமிஷம் பாருங்க. இதே நீங்க என்ன கதைக்க விட்டா நான் அடிபட்டு நான் சொன்னது சிங்கள மீடியாவில எல்லாம் வந்திருக்குது தெளிவா சிங்களத்துல. யாழ்ப்பாணத்துக்கு வந்து நீங்க வீதி அபிவிருத்தி அபிவிருத்திக்கு போட்ட ஐயாயிரம் மில்லியன்ன்றது டோட்டலா நீங்க இந்த மொத்தமா போட்டது இந்த சைவரசம் ஆறு வீதம் ஐயா. அதை உங்கண்ட இது கூட கதைச்சு எடுக்க இயலாது. நாங்களும் கதைக்க மாட்டியோம், கதைக்கப்பட மாட்டீங்க, நீங்களும் பார்லிமெண்ட்ல கதைக்க மாட்டீங்க. ஆனா நான் கதைப்பேன், கதைக்கிறது வெளியே வர பாப்பா.
இது சம்பந்தமாக
இல்லை, வெயிட் வெயிட் வெயிட். இது நான் நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் மேனேஜர் படிச்ச நீங்கள் பிளான் பண்ணணும், என்ன செய்ய போறோம்ன்றது. இப்போ செய்கிறத மட்டும் நாங்கள் இங்கே கதைக்கல, என்ன செய்ய போறோம்ன்றது தான் கதைக்க.
ஓ ஓ ஐயா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் பிளான் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம், சரிதானே?
சரியா? ரெண்டா
நாங்கள் பிளான் பண்ணினதை அது பொறு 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 wait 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 give me second, give me second.
நீ
I will teach you project management. நீங்க ஒரு போட்டு நீங்கள் ஒரு இதுல என்னென்றால் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பரிதாபங்கள் போட்டீங்க, அதுக்கு பதில் சொல்றேன் நான். என்னண்டா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல அஞ்சு ஸ்டெப் இருக்கு. முதலாவது இனிஷியேஷன். அது எம்எஸ்சில ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிக்க.
அதை நாங்கள்
Wait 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 let me speak, let me speak.
நானும் M S C medical administration நீங்க இன்னும் முடிக்க இல்லை, சரியா? இது அதை பற்றி கதைக்க இல்லாத எனக்கு படிப்பிக்க வேண்டாம், சரியா?
Wait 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 honourable doctor wait. என்னென்றால் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல அஞ்சு ஸ்டெப் இருக்கு. அந்த ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப்பை சொல்லுங்க ஏழுமண்டா. நீங்க எம்எஸ்சி முடிச்சதுல வந்து நீங்க நான் முடிக்கலையோ, அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்கு ஏழுமண்டா சொல்லுங்க.
நீங்கள்
வெயிட் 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 பொதுமக்கள்கிட்ட கேட்கிறேன் நான்.
சரியா? இதை இடம் இல்லை. இது வந்து மக்களோட பிரச்சனையை பற்றி கேட்க வந்த இடம், சரியா?
இல்ல இல்ல listen listen no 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 listen you said you said yourself no no doctor you said yourself மேனேஜ்மெண்ட்ல நீங்க சொன்னீங்கல்ல முடிச்சிட்டு வந்து நீங்க.
இங்க வைவா ஒன்றும் இல்லை, சரியா? உங்களோட வைவா நீங்க அங்க முடியுங்க போய். No no no, I can't. This is the இந்த பிளாட்ஃபார்ம். இது ஒரு இது ஒரு இது is not a platform, it is the to talk the people's problem.
சரி, okay listen let okay oh let me explain let me explain.
right, நன்றி நன்றி.
என்னடா நீங்க இருங்கோ, நீங்க அவருக்கு தான் வந்து நீங்க உங்களோட பேரோடையும் காய்ச்சவர் நான் பார்த்தேன்.
நீங்கள்
நீங்க இருங்கோ. என்னடா சனத்துக்கு ஒரு விஷயம் விளங்கணும் தெளிவா.
Right,
வெயிட் வெயிட் சனத்துக்கு கொண்டு விளங்கணும். என்னடா கொஞ்சம் இருங்க டாக்டர், கொஞ்சம் இருங்க doctor.
பிளான் பண்ணணும், என்ன செய்ய வேணும்.
Initiation, planning, execution, monitoring, evaluation, closure, அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்கு. இதுல நீங்க பிளானிங் தான் காலங்காலமா செய்யறீங்க. ஏனண்டா இப்ப கூட செய்யற பிளானிங் வந்து சனத்தை ஏமாத்துறதுக்கு தெளிவா இருக்கு சனம். ஏன்னா உங்களால போடக்கூடியது மூன்று கிலோமீட்டர் மட்டும்தான்.
டாக்டர் டாக்டர் ஒன் மினிட் நான் கதைக்கிறோம் உங்களோட.
சிம்பிள் மேட்.
நாங்கள் இதை கதைச்சு கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் செயல்பாட்டில் காட்டுங்கோ, செயல்பாட்டில் அதை தாங்கோ. நீங்கள் எங்கள் ப்ராஜெக்டை நாங்கள் செய்வோம், சேர்ந்து சேர்ந்து செய்வோம் நாங்கள்.
ஐயா அரசாங்கம் நானா இருந்தா ரைட் நோ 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 சேர்ந்து செய்ய மாட்டா.
சரியா? இது மக்களின் பிரச்சனை. நீங்கள் கதைச்சு கொண்டிருக்க வேண்டாம், தயவு செய்து செயல்பாட்டில் காட்டுங்கோ, செயல் உருவாக்க செய்யுங்கோ.
நான் மக்களோட பிரதிநிதி. ரைட் வை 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 என்னடா செயற்பாடுல ஹார்ட்ட விடையில நீங்கள் எந்த எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி போட்டுங்க.
சரிதானே?
எந்த உள்ளூராட்சி சபை அவ்வளோதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க பிளான் பண்ணி.
அதுக்கு சம்பந்தம் இல்லை. நாங்கள் அடுத்து அடுத்த போங்க.
ரைட், விஷயம் என்னென்றால் நான் இப்ப கதைக்கிறது சனத்துக்கு விளங்கோட நாங்கள் மூன்று கிலோமீட்டருக்காண்டி முந்நூறு கிலோமீட்டருக்கு பிளான் பண்றோம். நன்றி.
அடுத்ததாக அஹ், பாதுகாப்பற்ற புகை புகையிரத கடவை சம்பந்த
டிசிசி மீட்டிங்கும் வாங்குவோம். அப்போ அதில் நாங்கள் கதைச்சு அதில் அப்ரூவல் எடுத்து கொடுத்துருவோம். இந்த முக்கியமான ரோட்டு.
இந்த என்னடா மக்கள் சொல்ற விடயங்கள் முக்கிய விடயங்களை கருத்துல கொள்ளுங்க. கருத்துல கொண்டு உங்களுக்கு ஏழாட்டி ஏழான்னு சொன்னால் அதை எங்கூட தொடர்பு கொள்ளுங்க. இப்படி பிரச்சனை ஒன்று இருக்கு. நான் அன்னைக்கு கவர்னர் ஆளுநர் ஆஃபீஸில் கூட நாங்கள் ஆர்டிஏ ஆர்டிஏனுடைய ஜாமன் நாங்கள் டிரெக்டர் கிட்ட கதைச்சிருந்தார். சரி, நாங்கள் செப்பரேட்டாக ஒரு மீட்டிங் கொண்டு போட்டு கதைப்போம்னு சொல்லியிருந்து. அப்படி நீங்க என்ன செய்ய வேண்டாம், சம்பந்தப்பட்ட ஆட்களையும் கூப்பிட்டு இப்போ உங்களுக்கு எங்களுக்கு என்னென்ன விஷயம் தான் ஏழும், ஆனா மக்களின் பிரச்சனை எப்படி இருக்குது, அந்த பிரச்சனை நாங்கள் உண்மையிலே செய்ய வேண்டும் என்று சொன்னா என்ன செய்யலாம்னு நான் கலந்துரையாடலாம். இப்ப நாங்கள் முடியாது, எப்பொழுதும் வந்து முடியாது என்று சொல்ல வேண்டாம். ஏதாவது ஒரு வகையில நாங்கள் அதை பெற்றுக்கொண்டு கொடுக்க வேண்டும் நாங்கள். எனவே தயவு செய்து இந்த மக்கள் இருக்கிற கோரிக்கைகளை முன்வைத்து இதை இப்படி வச்சிருக்கிறார்கள், எங்களுடைய ஃபண்ட் இவ்வளவுதான் இருக்குது, எங்களுடைய எல்லை இவ்வளவுதான் இருக்குது, இல்ல பிரதேச சபையோ மாநகர சபையோ பிரச்சனையா இருக்குது, அல்லது வன இலாகா திணைக்களம் பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி எங்களோட கதைச்சு தயவு செய்து அதை அந்த பிரச்சனையில நீங்க பரிய பரியரை பிரேக் பண்ணி மக்களுக்கான சேவையை கொண்டு போகணும்னு கேட்டு இந்த மாநகர சபை பிரதேச சபையோட சேர்ந்து ஆர்டிஏ ஆர்டிடி எல்லாரும் இணைஞ்சு செயல்பட்டாதான் நாங்கள் இது ஒரு வெள்ளம் ஒரு பெரிய பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை இந்த மக்கள் பாவம் என்னென்றால் அது நாட்டின் சூழல் காரணமாக மக்களும் அந்த தாழ்நிலங்கள்ல வீடு அமைச்சிட்டாங்க, ரோடுகள் நல்லா உயர்ந்து போயிட்டுது என்ன. எனவே நாங்கள் அதுக்காக ஒரு தீர்வு திட்டத்தை காண வேண்டும் என்று இல்லை நான் உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு நான் வருகின்ற மீட்டிங்ல சரியான புள்ளி விவரம் கூட வந்தீங்கன்னா நாங்கள் அதற்கு ஒரு இந்த தீர்வுக்கு நாங்கள் வரலாம் என்று இல்லை உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ ஓ வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் ஐயா.
ஓ இந்த முறை அஹ், தந்த அந்த ஐயாயிரம் மில்லியன், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
என்னன்னா
அதே மாதிரி இந்த வேலப்பர் வீதியும் பாதிக்கப்பட்டிருக்கு.
அஹ், இந்த
அதே மாதிரி தான் கவனத்தில் எடுங்க.
ஓ இந்த முறை தந்த ஐயாயிரம் மில்லியன் இருக்கு தானே, அதுல அது வந்து நாங்கள் அக்டோபருக்கு முதல் முடிக்கணும். அது வந்தது முழுக்க கிராமப்புற வீதியில தான் அந்த அவ்வளவு ஆசம் வந்தது. அதுல இப்ப யாழ்ப்பாணத்துக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தாலும் ஆஹ், ஆ- ஆயிரம் மில்லியனுக்கிட்டையாவது வரும் ஆஹ், யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு. அதுல இந்த முறை டிசிசி மீட்டிங்ல அது சம்பந்தமா முடிவு எடுப்போம். கட்டாயம் கட்டாயம் ஃபுல் டீட்டெயிலோட வாங்குவோம்.
தாமரை வீதி இல்ல, அதுல நீங்க சொன்னீங்க ரெண்டு சொன்னீங்கல்ல, அதுல முருகமூர்த்தி வீதியும் மற்றது தாமரை வீதின்னு சொல்லியது. அது மற்ற மூன்று இல்ல மூன்று வீதி நான் சேர்க்க சொல்லி கேட்கிறேன். இல்ல அரசரி வீதி, முருகமூர்த்தி வீதி, மற்றது தாமரை வீதி. இது ஒரு வகையில நீங்கள் அதை உள்ளீட்டு செய்து அதுக்கான ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ தலைவர் ரெண்டு சொன்னா இந்த வீதி தான் முக்கியமான பிரச்சனை இருக்கிறபடியால எல்லா வீதியோட சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் சேர்த்து ஒரு செப்பரேட் டேட்டை போட்டு மீட்டிங்கை வைங்க, டெட்லைனை போட்டு என்னோட இல்லை செய்யலாது.
டாக்டர் டாக்டர் அதுக்காக தான் நாங்கள் ஒரு மீட்டிங் கொண்டு பேசுகிற தலைமையில நாங்கள் வேகமாக நாங்கள் கூட்டம் கொண்ட கூட இருக்கிறோம்.
ஓ அதில் சம்மந்தப்பட்ட எல்லாரும் பெறணும், ஆர்டி ஆர்டி இவே
அதை சம்பந்தப்பட்ட
அது மட்டுமில்ல, பொதுமக்கள் முழு பேரும் பெறணுமா?
எல்லாருமே.
இது இது நல்லூர் நான் இல்லை இது இது வந்து நல்லூர் சம்பந்தப்பட்ட
அவை அவைகிட்ட கேட்டு தான் நாங்கள் டிசிஷன் எடுக்கலாம்.
ஓ நல்லூர் ஏரியாக்குள்ள அதான் இல்லாட்டி தனி மீட்டிங் போட்டால் தான் இந்த ஆன்லைன் கஷ்டம்.
வீதிகளை தீர்மானிக்கிற கூட்டமா இருக்க வேணும், மாவட்ட கூட்டம் இல்லை. நன்றி. அடுத்த அடுத்த
வண- வணக்கம். என்னடா ஏ நூற்றி பத்தொன்பது சார்பாக நான் வந்திருக்கிறேன். எங்கண்ட பிரதேசத்திலையும் வந்து நாலு வீதிகள் வந்து புனரமைப்பு செய்ய வேண்டி இருக்கு. ஒன்று வந்து நாராயணன் வீதி என்று சொல்லி ஒரு வீதி இருக்கு. அது வந்து ஒவ்வொரு மழை காலத்திலையும் வந்து வெள்ளம் ஆஹ், வீதிக்கு மேலால தான் பாஞ்சு போகுது. அதால ஒவ்வொரு
இருந்து போட வேணும். அப்ப பிரதேச செயலாளர் கேட்டபோது அவர் சொல்றார், ஒரு வேலி ஒன்று முன்னு கரைக்கு போடப்பட்டிருக்குது, அதனால அதை எங்களுக்கு போட முடியாம கிடக்குது, அந்த அதால அந்த ரோட்டு போடலாக்குன்னு சொல்லி. இப்ப இது எங்க பிழை இருக்குன்னு தெரியல. ஆனா என்னன்னா ஊர் மக்களும் நாங்கள் பிரதேசத்தை நலன் கருதி எதிர்காலத்து நலன் கருதி நாங்கள் சில விட்டு கொடுப்பதை செய்ய வேண்டும். அப்ப நீங்க சில சமூக அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள் அல்லது அந்த அமைப்புகள் சேர்ந்து அந்த மக்களோட கலந்துரையாடி இது எங்களுக்கு தெரியாத ரோட்டு இப்படி அத்துமுறை கட்டப்பட்டிருக்கிறது, எனவே அவருடைய ஒத்துழைப்பையும் பெற்று நாங்கள் நீங்க தந்தீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் உரிய முறையில செய்யலாம். அதே போன்று உங்களோட ஆலோசனையும் மிக முக்கியமானதுன்னு சொன்னால் அப்படி இதை எப்படி செய்யலாம் நாங்கள் என்றதை நீங்களும் முன்வைத்தால் நாங்கள் தயாராக இருக்கிறோம் உங்களுக்கு வேலை அந்த வேலை செய்ய எனவே அது மக்களுடைய பொறுப்பும் இருக்கிறது என்று நான் சொல்றேன். அதே நேரத்தில் நாங்கள் அதை உங்களோட கோரிக்கையை தட்டி கழிக்க முடியாது. எனவே அந்த உரிய நிதி இருக்குன்னு சொல்றார், அந்த ஏதோ நிதி இருக்குன்னு சொல்றார். எனவே நீங்கள் உங்களோட ஊரை ஊர்ல இருக்கிற சில அமைப்புகளை கூட்டம் கூடி இதை என்ன செய்யலாம்னு நீங்களும் ஒரு சொல்யூஷனை தாங்க எங்கள்கிட்ட தந்தால் நாங்கள் அதை நேரடியாக நீங்களும் வந்தால் நாங்கள் அவரோட கதைச்சு அதை தீர்க்கலாம். உங்களோட பிரச்சனை தீர்க்கப்பட வேணும். நன்றி.